ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, இப்பொழுது நீ ஒருவரிடம் பழகி கொண்டிருக்கிறாய். அது யாரென்று இப்போ நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும். நீ பழகி கொண்டிருப்பவள் உனக்கு நல்ல நல்ல முறையில் பேசுகிறாள் என்று நீ நினைத்து அவளிடம் எல்லா விஷயத்தையும் கொட்டி கொண்டிருக்கிறாய். அவள் உன்னிடமிருந்து பொருளாதாரத்தை பிடுங்குவதற்கும் உன்னிடம் என்ன நீ உன் வீட்டில் என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்வதற்கும் தான் உன்னிடம் மிக நெருக்கமாக பழகுவது போல் பழகி கொண்டிருக்கிறாள். அது எதற்காக என்றால், நீ வாழ்வதன் மேல் உன்மேல் பொறாமை, அது உன்னுடைய வாழ்க்கை வீணாக வேண்டும் என்ற எண்ணத்துடன் தான் அவள் பழகி கொண்டிருக்கிறாள். அதை நீ புரிந்து கொள்ளாமல் அவள் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் மயங்கி கொண்டிருக்கிறாய். நீ அவளை மிகவும் நம்புகிறாய். நம்புவதும் இல்லாமல் அவள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை என்று நினைக்கிறாய். நிச்சயமாக அவள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையே கிடையாது. அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கிறது. உன்னுடன் பேசிவிட்டு அவள் பின்னாடி போய் என்னென்ன செய்கிறாள் என்று உனக்கு தெரியாது. உன்னுடைய பொருளாதாரத்தை நீ இழப்பதற்கான அனைத்து வழிகளையும் அவள் செய்து கொண்டிருக்கிறாள். நீ அதை சுதாரிப்பாக எடுத்துக்கொள்ளவே இல்லை. அதை சுட்டி காட்டுவதற்காக தான் இந்த வாராகி உனக்கு சொல்வதற்கு வந்துள்ளேன். நீ என்னை வணங்குவதனால், உன் அருகில் நான் இருப்பதனால் நிச்சயமாக அதை நான் சுட்டிக்காட்டும் நிலையில் இருக்கிறேன். அதனால் தான் உனக்காக நான் வந்திருக்கிறேன். நீ இந்த வாராகி சொல்வதை காதில் எடுத்துக்கொள். அதிலிருந்து தப்பித்து விடலாம். அலட்சியம் செய்தால் என்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அவளை நம்பினால் உன் வாழ்க்கை நிச்சயமாக வீணாகிவிடும். அவள் உனக்கு துரோகம் செய்பவள். நிச்சயமாக புரிந்து கொள். உனக்கு துரோகம் செய்பவள். உன்னை பற்றி பிறரிடம் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறாள். ஆனால் அவர்களிடம் அவள் நடித்து கொண்டிருக்கிறாள். உன்னிடமும் நடிக்கிறாள். தேவையில்லாமல் உன்னை கவுத்து உன்னை வீணாடிப்பதற்காக அவள் ஏங்கிக் கொண்டிருக்கிறாள். நீ அது புரியாமல் அவள் பேசுவதில் மயங்கி விழுந்து போய் கிடக்கிறாய். உன்னை எப்படி தேற்றுவது, உன்னிடம் எப்படி சொல்வது என்று எனக்கு புரியவில்லை. நீ நான் சொல்வதை மிகவும் அலட்சியமாக நினைக்கிறாய். இனியாவது புரிந்து கொள். இந்த வாராகி உனக்கு நல்லதுதான் செய்வாள் என்று. இறைவனான யாருமே குழந்தைகளுக்கு தீங்கு செய்ய மாட்டார்கள், எடுத்துச் சொல்வார்கள். அதை போல்தான் இந்த வாராகியும் உனக்கு எடுத்து சொல்கிறேன். உனக்கு தீங்கு செய்வதற்காக இங்கு நான் வரவில்லை. உனக்கு அறிவுரைகளை சொல்லி உன்னுடைய செயலிலிருந்து காப்பாற்றுவதற்காக வந்திருக்கிறேன். அவளிடம் பேசு, ஆனால் நான் ஒரு சந்தேகத்துடன் பேச கற்றுக்கொள். அவள் என்ன சொல்கிறாள் என்று போய் விழுந்து விடாதே. விழுந்து விட்டால் உன் வாழ்க்கையும் விழுந்துவிடும். அதை நீ புரிந்து கொள். நிச்சயமாக உன் வாழ்க்கையை அதற்கு பிறகு யாரும் காப்பாற்ற முடியாது. நீ வாராகி சொல்வதையே உதாசீனம் செய்தால் பிறகு யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டாய். அதை புரிந்து கொள். நிச்சயமாக உன்னை சரியான தருணத்தில் வந்துதான் காப்பாற்ற வந்துள்ளேன். இதுதான் நீ மீண்டு வருவதற்கான சரியான தருணம். அதை புரிந்து கொள். அந்த தருணத்தை விட்டு விடாதே. உனக்கு அனைத்தும் நல்ல விதமாக நடக்க வேண்டும் என்றால் இந்த வாராகி சொல்வதை புரிந்து கொண்டு தீயவர்களிடம் விலகி வா. அந்த பெண்ணை நிச்சயமாக உன்னுள் சேர்க்காதே. நீ சிரித்து பழகும் பொழுது நல்லவள் என்று நினைக்கிறாய். அவள் சிரிப்பில் என்ன கபடு இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளவே இல்லை. கவுட்டுக்காரியான வருபவளை நம்புகிறாய். இதே அறிவுரை சொல்லும் இந்த வாராகியை உதாசீனப்படுத்துகிறாய். நீ எனக்காக பூஜை பண்ணியவள். அந்த பூஜைக்கான பலனை தான் உனக்கு தக்க தருணத்தில் தருவதற்காக நான் வந்துள்ளேன். ஒரு குழந்தை தவிக்கும் பொழுது அவள் பூஜைகள் நிச்சயமாக பலனளிக்கும். அது அந்த தவிக்கும் நிலையில் வந்து அந்த பூஜைகளானது பலனளித்துவிடும். யாருமே நினைக்கிறார்கள் இறைவன் நமக்கு ஒன்றும் செய்யவில்லை என்று. தக்க தருணத்தை பார்த்து கொண்டுதான் இருப்பான். அப்பொழுது நிச்சயமாக அந்த உதவி கிடைத்துவிடும். அதை போல்தான் இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது. அதை நீ பயன்படுத்திக்கொள். தேவையில்லாதவர்களை உன் அருகில் சேர்த்து கொள்ளாதே. உனக்கு பொருளாதாரம் வருகிறது என்பதனை புரிந்து கொண்டுதான் உன்னை கவுத்து விடுவதற்காக அவள் அருகில் வருகிறாள். உன் வீட்டு விஷயங்களை அவள் தெரிந்து கொள்ள அலைகிறாள். உன்னை மனதளவில் அவள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. நீதான் அவள் பேசுவதில் மயங்கி கிடக்கிறாய். இந்த வாராகி சொல்வதை புரிந்து கொண்டு விலகிவிடு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த தருணத்தில் நீ விலகவில்லை என்றால் உன்னை மீட்டெடுக்க உன்னால் கூட முடியாது. பிறகு நீ அழுது குமித்தால் கூட யாரும் வரமாட்டார்கள். ஏனென்றால் நீ எல்லாத்தையும் இழந்து தவிக்கும் பொழுது யார் வருவார்கள்? இப்பொழுது அனைத்துமே உன்னிடம் இருக்கிறது. அதை வைத்து கொண்டு வாழ்வதற்கான வழியை பார். அதை விட்டுவிட்டு தீயவர்களுடன் பழகி தீய எண்ணங்களில் மாட்டிக்கொண்டால் பிறகு நீ அவர்களை துரோகி என்று சொன்னாலும் அவர்கள் வளர்ந்து விடுவார்கள். உன் வார்த்தையில் துரோகி மட்டும்தான் மிஞ்சும். இதை புரிந்து கொண்டு இந்த வாராகி எச்சரிப்பதை ஏற்றுக்கொள். வாராகியின் எச்சரிக்கையை மிகவும் ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கவலைப்படாதே. நிச்சயமாக உன் வாழ்க்கை நல்ல முறையில் அமைய இந்த வாராகி துணை நின்று காப்பாற்றுவேன். அதை புரிந்து கொள்ளாமல் என்னை நீ அலட்சியம் செய்தால் நிச்சயமாக உன்னை நீ காப்பாற்றும் நேரத்தை தவறவிட்டு விடுவாய். அதிலிருந்து நீ மீண்டு வருவதற்கு மிகவும் சிரமப்படுவாய். ஒருத்தரை நம்ப வேண்டிய இடத்தில் நம்ப வேண்டும், தள்ளி வைக்க வேண்டிய இடத்தில் தள்ளி வைக்க வேண்டும். நீ அதை விட்டுவிட்டு உன் வீட்டுக்குள்ளேயே அவளை வைத்து பூஜை பண்ணுவது போல் பண்ணி கொண்டிருக்கிறாய். வேண்டாம். தேவையில்லாத ஒரு செயலை வைத்து என்னைக்கும் பாராட்டை நீ பெற முடியாது. அந்த பாராட்டு உண்மையாகவும் இருக்காது. உன்னை புகழ்ந்து பேசுபவர்கள் எல்லாம் உனக்கு நல்லது செய்பவர்கள் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். உன்னிடம் பேசிவிட்டு பின்னால் போய் இவள் ஒரு மனுஷியா என்றெல்லாம் பேசுகிறார்கள். அது உனக்கு தெரியாது. பின்னால் பேசுவதை இறைவன்தான் அறிய முடியும். அதனால் உனக்கு சொல்வதற்கும் ஆள் கிடையாது. அதனால் இந்த வாராகி உனக்கு அறிவுரை சொல்லவும் உன்னை தேற்றி மேலே எழுப்பவும் தான் வந்திருக்கிறேன். நீ ஒரு மயக்கத்தில் கிடக்கிறாய். அந்த மயக்கத்தில் இருந்து உன்னை விடுபட செய்யத்தான் நான் வந்துள்ளேன். கவலைப்படாமல் மிக நிதானமான முடிவெடுத்து நான் சொல்வதை யோசித்து நீ யாரை எங்கு வைக்க வேண்டுமோ அங்கு வைத்து பார். தேவையில்லாமல் அவர்கள் வீட்டிற்கு போய் உன்னை நீ அடிமைப்படுத்திக் கொள்ளாதே. உனக்காக உணவு கொடுக்கவோ ஒரு நீர் கொடுக்கவோ யாரும் வரமாட்டார்கள். நிச்சயம் அதை உணரு. இன்று உனக்காக வருகிறார்கள் என்றால் உன்னிடம் இருக்கும் பொருளாதாரம்.
அதை பறித்துவிட்டால், அதை நீ இழந்துவிட்டால் அதன் பிறகு உன்னிடம் யாரும் வரமாட்டார்கள். கவலைப்படாமல் நிச்சயமாக நான் சொல்வதை சிந்திப்பாய் என்று நினைக்கிறேன். நிச்சயமாக அந்த உறவு உனக்கு தேவையில்லை. புரிந்து கொள். உனக்கு பின்னால் என்ன நடக்கிறது என்று உனக்கு தெரியாது. ஆனால் இந்த வாராகி அறிவாள். அதை தான் உனக்கு விளக்கமாக ஒரு குழந்தையை காப்பாற்றும் இடத்தில் இருக்கும் இந்த தாயானவள் உனக்கு சொல்கிறேன். கவலைப்படாதே. நிச்சயமாக அதிலிருந்து நீ விடுபட நான் செய்வேன். அதையும் விட்டுவிட்டால் உன் நிலை இதுதான் என்று நான் விலகிவிடுவேன். இந்த வாராகி சொல்வதை நிச்சயம் கேட்பாய் என்று நினைக்கிறேன். உன்னை புகழ்ந்து உன்னை பின்னால் இகழும் அந்த உறவை விட்டு நிச்சயம் விலகிவிடு. அந்த கவுட்டுக்காரியை உன்னிடம் சேர்க்காதே. புரிந்து கொள். இந்த வாராகி உனக்கு என்றும் துணை இருப்பேன் என்ற நம்பிக்கையுடன் தைரியமாக இந்த செயலில் இறங்கு. தைரியத்தை விட்டுவிட்டால் நீ அனைத்தையும் விட்டுவிடுவாய். அது உன்னுடைய பொருளையும் உன்னுடைய மனதையும் பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய கடமை. அதை விட்டுவிடாதே. ஒரு மிகவும் நம்பிக்கையுடன் இருப்பது சாத்தியம் கிடையாது. அதனால் ஒரு சந்தேகமான பார்வை பார்த்து நீ அதிலிருந்து விலகி தைரியமாக வெளியில் வா. யாருடைய உறவு வேண்டுமோ அவர்களை மட்டும் சேர்த்துக்கொள். தேவையில்லாத சில காரியங்கள் செய்யும் அனைவரையும் சேர்த்து கொண்டால் உன்னால் எந்த முன்னேற்றமும் அடைய முடியாது. உன்னை புகழ்வதுதான் உனக்கு வாழ்க்கையா? நீ வாழ வேண்டும் என்றுதானே ஆசைப்பட்டாய். அதை விட்டுவிட்டு உன்னை புகழ்ச்சிக்குள் அடிமையாக்கி கொண்டாய். உன்னுடைய அடிமைத்தனம் எதற்கு அடிமையாக இருக்க வேண்டுமோ அதை விட்டுவிட்டாய். உழைப்புக்கு மட்டும்தான் அடிமையாக இருக்க வேண்டும். நீ புகழ்ச்சிக்கு அடிமையாக இருக்கிறாய். அது வேண்டாம், தேவையில்லை. இந்த வாராகி சொல்கிறேன் கேள். நிதானமான முடிவெடுத்து நல்ல நிலைமைக்கு வருவதற்கு இந்த வாராகி உனக்கு துணை இருப்பேன். அதை விட்டு விடாதே. இந்த வாராகியின் சொல்லை கவசமாக எடுத்துக்கொண்டு உன் மனதில் வைத்துக்கொண்டு அதன்படி செயல்படுத்து. அந்த எண்ணங்களானது உன்னை முன்னேற்றும், உன்னை பாதுகாக்கும். கவலைப்படாதே. ஜெய் வாராகி.